ஒரு மன்னர் தன்னோட அமைச்சரோடும் படைத்தளபதியோடும் காட்டு வழியா பயணம் போயிட்டு இருக்காரு. திடீர்னு வழி மாறி அவங்க 3 பேரும் தனித்தனியா பிரிஞ்சிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த படைத்தளபதி ஒரு முனிவர் தவம் செய்யறத பார்த்துட்டு, ஏய், இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு மிரட்டலா கேட்குறாரு. அந்த முனிவரோ, தம்பி, நான் ஒரு பார்வையற்றவன்பா, இந்த பக்கம் யார் போனாங்க வந்தாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதே இடத்துக்கு அமைச்சர் வராரு. அவர் வந்ததும் அந்த முனிவர்கிட்ட, ஏய், நான் யாரு தெரியுமா? நான் வந்ததும் எழுந்து நின்று வணக்கம் சொல்லக்கூட உனக்கு தோணலையா அப்படின்னு சத்தம் போடுறாரு. மறுபடியும் அந்த முனிவர், இல்லப்பா, நான் ஒரு பார்வையற்றவன் அப்படின்னு சொல்ல, அப்போ உன்கிட்ட எதை கேட்டாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட குதிரையில வேகமா போயிடுறாரு. அதற்கடுத்து அந்த இடத்துக்கு அரசரும் வந்து சேர்றாரு. ஆனா அவரு தன்னோட குதிரையில இருந்து இறங்கி அந்த முனிவர்கிட்ட போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. ஐயா, இந்த வழியா யாராவது 2 பேர் குதிரையில போறது உங்களுக்கு தெரிஞ்சதா அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, நான் ஒரு பார்வையற்றவன், இந்த பக்கம் யார் போனாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா 2 பேரு குதிரையில போன சத்தம் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த முனிவர் அதோட நிறுத்திக்காம, முதல்ல போனது உங்க படைத்தளபதியாக இருக்கலாம், ரெண்டாவது போனது உங்க அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு கேட்குறாரு. மன்னருக்கோ ஒரே ஆச்சரியம், கண் பார்வை இல்லாத அவரால் எப்படி அவ்வளவு துல்லியமா கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு. மன்னர் யோசிச்சுக்கிட்டே இருந்ததை தெரிஞ்சுக்கிட்ட அந்த முனிவர், என்னடா இது, கண் பார்வை இல்லாத இவனால எப்படி இப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு ரொம்ப குழம்பிக்காதீங்க அரசரே அப்படின்னு சொல்றார். அவங்க என்கிட்ட பேசின முறையையும் நடந்துக்கிட்ட விதத்தையும் வச்சுதான் அவங்க 2 பேரையும் நான் அடையாளம் கண்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் நீங்க என்கிட்ட பேசின விதத்தை வச்சுதான் நீங்க என் நாட்டு அரசருன்னே நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் நீங்க மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற விதமும் பேசுற வார்த்தைகளும் தான் உங்களோட உயரத்தை தீர்மானிக்கும்.